மயில் விருத்தம். மார்கொண்டு தாங்கியே என்றனை வளர்க்கின்ற மாதாவும் மானமயிலே. மகமேரு கிரியதனில் இரு தேர்ந்து விளையாடி வட்டமிட்டாடு மயிலே. பேர் கொண்ட சூரனுடல் இரு துண்டமாக பிளந்திட நிமிர்ந்த மயிலே. பெருகுடை கைலை நிகர் பழனி மலைவேலரை பிளவுடன் ஏந்தும் மயிலே. கார் கொண்ட முகில்தனை கண்ணின்பமாகவே கல்லென நடிக்கும் மயிலே. கண்டி கதிர்காமத்து இலங்கு முருகேசரை கணமாய் எடுக்கும் மயிலே. சீர்கொண்டு வளரஷ்டலட்சுமி கடாட்சமிச்சிறியோர்க்கு அளிக்கும் மயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. அக்கரவு சுற்றியே உக்ரதாண்டவமாடி அரகரா என்ற மயிலே. அரணை வலம் வந்து அவன் சரணாரவிந்தமதை அகமகிழ்ந்தேத்து மயிலே. குக்குட துவசகர தல விஜய வேலை மேற்கொண்டு விளையாடு மயிலே. குருநாதர் தம்மை சுமந்து தினைப்புணம் குலவி மிக வந்த மயிலே. மக்கள் மனையாள் தந்தை தாய் சுற்றம் என்றனை மகிழ்ந்தழுத்த அருளுமயிலே. வையகத்தனி யானை சேனி முதல் வாழ்வெல்லாம் மாற்றாமல் உதவும் மயிலே. திக்குன்னை அன்றி வேறில்லை என்போர்க்குதவி செய்து ஆதரிக்கும் மயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. கரிமுகவனுக்கிளைய துறை முருகர் தண்டையங்காலுக்கு இசைந்த மயிலே. கைக்கணிக்காக உலகு ஒரு நொடியில் வலம் வந்த காம்பீர நீலமயிலே. சரியை கிரியை யோக ஞான மார்க்கத்தின் சதுர்ப்பதவி தந்த மயிலே. சாலோக சாமீப சாரூய சாரூப சாயுஜ்ய சம்பந்தம் அளிக்கும் மயிலே. துரிதமாய்ச் சமணரை வதைத்து உக்கிரமாகவே தொந்தோம் என்றாடு மயிலே. தொகை குரமான்தனை தேடித் தினைப்புணம் சுற்றித் திரிந்த மயிலே. திருமருவு கல்வியும் ஒழுக்கமும் அடக்கமும் செல்வமும் அளிக்கும் மயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. கெங்கா பகீரதச்சே ஏறமலைதோறும் கேளிக்கையாடுமயிலே. கின்னரர்கள் கிம்புருடர் கருட காந்தருவர் தொழ கிண்கிணித்தான் கொண்ட மயிலே. வங்கார வடிவேலர் தெய்வானை வள்ளிக்கு வாகனமும் ஆனமயிலே. வந்தடி பணிந்தோர்க்கு சந்தான சௌபாக்கிய வாழ்வழித்தாடுமயிலே. மங்காத பெரியோர்கள் குலமெல்லாம் விருத்திக்க வட்டமிட்டாடுமயிலே. மாறாத பிணிக்கென்றும் மணிமருந்தாகவே வந்துதவு தோகை மயிலே. சிங்கார மங்கையரி தங்கை உமையாள் ஈன்ற செல்வனை தாங்குமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே.
அஞ்சி பயந்தோர்க்கு தாய் தந்தையாக வந்து ஆதரிக்கின்ற மயிலே. யாரும் மற்றோர்கள் தம் சுற்றமேதான் என்று அடுத்தாண்டு அழிக்கும் மயிலே. பஞ்சகப்பில்லி சூனியம் ஏவல் செய்வோர்கள் மார்பை பிளக்கும் மயிலே. மட்டுக்கு அடங்காத பூத பிசாசுகளை மரணம் செய்யும் மயிலே. நஞ்சான விடமுறிய சஞ்சீவியாகவே நடனமிடு தோகை மயிலே. ராஜ பரமேஸ்வரி தருங்குமரனை கொண்டு நாட்டியம் ஆடுமயிலே. செஞ்சொல் தமிழ் கும்ப முனி மகிழ்ந்தோதவே திவ்ய நடம் ஆடுமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. அட்டதிக்கெங்கும் ஒரு நொடியில் வலமாய் வந்த அற்புத கலாபமயிலே. ஆயிரத்து என்பனா முடியுரகன் உடல் தழைய ஆக்கிரமித்தாடுமயிலே. கட்டழகர் நவ வீரர் வீரபத்ரன் பத்ரகாளியும் வணங்குமயிலே. கணமான வைரவன் சரணெனப் போற்றவே கலகலத்தாடுமயிலே. துஷ்டரை செயங்கொண்டு சிஷ்ட பரிபாலனர் தோலாது எற்றுமையிலே. துதிசை அடியேனுக்கு கோரிக்கை நெறியுறத் தொந்தோமென்றாடுமையிலே. சிட்டர் புகழ் குறவள்ளி மகிழ் தெய்வானை இவர் சித்தம் கழிக்குமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திரக்கலாபமயிலே. நந்தி மத்தளமதை தொந்தோம் எனக் கொட்ட நாட்டியம் செய்யும் மயிலே. நாரத மகாமுனிவன் வீணை வாத்தியம் செய்ய நன்றாய் நடிக்கும் மயிலே. சுந்தரர் சம்பந்தர் அப்பர் மாணிக்கரோடு துறவோர் இறைஞ்சுமயிலே. சொற்பெரிய தில்லை மூவாயிரவர் அனுதினம் தோத்திரம் செய்யும் மயிலே. கந்தமிகு நவரத்ன மாலையும் பொன்னடம் கடம்பணிந்தாடுமயிலே. கதிர்மதிகள் இருபுறங்கள் தீபங்கள் என ஒளி கால நின்றாடுமயிலே. சிந்தையில் துயர் நீங்கி என்றனை ஆண்டிடும் செஞ்சிலக் கலாபமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. வாடித்தவிக்கின்ற ஏழை அடியேன் என் மனத்துயர் அகற்றுமையிலே. வையாபுரி குமரர் ஏறியே விளையாடு மரகத மயூரமயிலே. பாடி படிக்கின்ற பாவாணர் நாவேரி பரதநடம் ஆடுமையிலே. பட்சமாய் அன்பருக்கு அதிக சம்பத்தெல்லாம் பரிவாய் அளிக்குமையிலே. கோடி சூரிய பிரகாச தெய்வானை பூங்குறவள்ளி மகிழ்மையிலே. குன்றை துளைத்து மோர் நக்கீரரை காத்த குங்கும படிரமையிலே. தேடித் தினந்தேவர் பரவமை ஞான செழுங்கருணை பொழியுமையிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமையிலே.
அண்டரண்டங்களுடன் ஈரேழு புவனங்கள் அதிர்நடம் ஆடுமயிலே. அரகரா என்று மால் பிரமந்திதன் முனிவர்கள் அர்ச்சிக்க வந்த மயிலே. தண்டையோடு கிண்கிணி சிலம்பொலி முழங்கவே தாண்டவம் புரியும் மயிலே. தர்க்கமிடு சூரனுடல் நெக்குரு நீராகவே சாரிவாறு தோகை மயிலே. கண்டதொரு பேய் பூத பிரம்ம ராட்சதர்கள் உடல் கதறிட மிதிக்கும் மயிலே. கரடி புலியாளி அரி மிருகங்கள் யாவையும் காலாக்கினை கொண்ட மயிலே. தண்ட நிட்டே பணியும் அடியவர்கள் ஈடேற சேவை தந்தாளுமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே. பக்தியால் நினது பாமாலையை பாடினோர் பங்கில் நின்றாடுமயிலே. பரிபுரை அளித்தவேல் முருகரை தாங்கி பறந்தாடுகின்ற மயிலே. சுத்த முக்காலமும் துதிக்கும் மானிடர்கள் தம் துன்பம் தவிர்க்கும் மயிலே. துய்ய செஞ்சேவக பதாகரை போற்றியே சுகமுடன் நடிக்கும் மயிலே. தொத்தியே வருநடிய கொக்கினை சடுதியிற் சுட்டெரி திட்டமயிலே. சூரனவ குலோர் புனித மலர் மாறி பொழிய துதைந்து விளையாடுமயிலே. சித்தமகிழ்வாய் என்னை ரட்சிக்க வந்துற்ற சின்மயானந்தமயிலே. திருப்போரியூரில் வளர் கந்தப்பர் ஏறி வரும் சித்திர கலாபமயிலே.